ஹாய்ங்க, கொஞ்சம் கதைப்போமா சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஃபஸ்ட் டைம் பார்த்துக்கோங்க. நான் வீடியோ பார்த்து முகம் காட்டி நான் வீடியோ போடுறேங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம சனிக்கிழமை நம்ம விநாயகருக்கு வந்து விளக்கேற்ற போகிறோம். ஸோ விநாயகருக்கு இங்கே நம்ம வீட்டில் விளக்கேற்றிட்டு நம்ம கோவிலுக்கும் போய் விளக்கேற்ற போகிறோம். சீக்கிரம் வந்து நம்ம பிரம்மமுகூர்த்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். என் கூட சேர்ந்து அனைத்து சொந்தங்களும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் என்றைக்கு ஆரம்பிக்கிறேன்னு சொல்கிறேன், அப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வாங்க நம்ம விளக்கேற்ற போகிறோம். ஸோ நம்ம விளக்கேற்றிட்டு நம்ம விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம கடைக்குள்ள, இதுதான் நம்ம கடை. நம்ம கடை பார்த்திங்கன்னா அதுதான். ஸோ நம்ம கடையை வந்து அடைச்சிட்டு தான் நம்ம வந்து விளக்கேற்ற போகிறோம். கடையை அடைச்சிட்டு நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம காக்காய்க்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ எள்ளு கலந்து சாப்பாடு வைக்கிறதுக்காக. ஏன்னா என்னோடய ராசிக்கு பார்த்திங்கன்னா இப்போது 7:30 வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ காக்காய்க்கு வந்து தயிர் கலந்து எள்ளு போட்டு சாப்பாடு வைக்க சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து விநாயகருக்கும் போய் விளக்கேற்றிட்டு தேங்காய் எண்ணெயில் போய் விளக்கேற்றிட்டு வர சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அதாங்க பார்க்க போகிறோம். நம்ம விளக்கேற்றிடுவோம் இப்போ வீட்டில். இங்கே பார்த்தா சாம்பிராணிக்கு வந்து சிரட்டை வந்து வச்சுருக்கேன். இது நம்ம வந்து பற்ற வச்சு சூடம் போட்டு பற்ற வச்சோம்னா லேட் ஆயிரும். இப்படி வந்து நம்ம அடுப்பில் வச்சு சீக்கிரம் காட்டிட்டோம்னா சீக்கிரம் வந்து தூபம் காட்டிடலாம். இப்போ கோயிலுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து இது வந்து நம்ம வெள்ளருக்கு திரி. நம்ம பக்கத்துலேயே வந்து வெள்ளருக்கு மரம் இருக்குது. அந்த வெள்ளருக்கு மரத்துலேருந்து காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சு திரியாக திரித்து வச்சுருக்கோம். இதைத்தான் நம்ம வந்து இப்போ கோயிலுக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். உங்களுக்கு கேட்குதா? குயில் வந்து அழகாக கூவுது, கூ கூண்டு ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. எங்கள் வீடு ஃபுல்லாக அப்படித்தான் பார்த்துக்கிங்கன்னா சுற்றி மரமாக இருக்கும். இப்போ நம்ம சாம்பிராணி போடுறதுக்கு வந்து தணல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சாம்பிராணி போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்து உங்களை பார்க்குறேன் நான். ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் பூர்புவஸ்வஹ தட்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தி நிலம் பிறை போலும் நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து போற்றுகின்றேனே. இப்போ நம்ம வந்து கடைக்கு போய் சாம்பிராணி போட்டுடலாம்.
பார்த்திங்கன்னா அழகாக நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சுங்க. இங்கே கீழே வந்து நம்ம முருகன் இருக்கார். இங்கே வேல் இருக்குது. நான் வேல் பூஜையும் செய்வேன். அதை வேல் பூஜை செய்கிறப்போ காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே நம்ம பிள்ளையார் இருக்கார். மேலே வந்து மகாலட்சுமி தாயார் இருக்காங்க. லக்ஷ்மி குபேரனோட பெருமாள் இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டில் வந்து நம்ம சாமி திருப்தியாக கும்பிட்டாச்சு. இப்போ நம்ம கோயிலுக்கு போயிட்டு உங்களை காட்டுறேன். இங்கே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, எள்ளு கலந்து தயிர் போட்டு சாப்பாடு, இதை நம்ம காக்காய்க்கு வச்சுருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு வந்து காக்காய்க்கு வச்சாச்சு. காக்காயை கூப்பிட்ருவோம். கா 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 கா. உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா? இதுதான் நம்ம குட்டீஸு. இன்னும் குட்டிக்கு ரெண்டும் நம்ம இன்னும் பேர் வைக்கலை. அழகாக அவங்க அம்மா மடியில் படுத்துட்டு தூங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ குட்டிக்கு ரெண்டுக்கும் என்ன பேர் வைக்கலான்னு சொல்லுங்கள். ஒன்று வந்து பாய் குட்டி, ஒன்று வந்து கேர்ள் குட்டிங்க. கோவிலுக்கு பூ கட்டுறதுக்கு வந்து சாமிக்கு வந்து பூ கொடுத்துருந்தேன். இன்னும் கட்டி ரெடி ஆகலை. ஸோ நம்ம செடியிலேயே பார்த்தீங்கன்னா நந்தியாவட்டை இருக்குது. நந்தியாவட்டையும் நம்ம விநாயகருக்கு வந்து ரொம்ப உகந்தது. வாங்க நம்ம பறிச்சிடலாம். தெரியுங்களா? ஒன்று ரெண்டு பூ பூத்துருக்குங்க. அழகாக இருக்கலாம். பறிச்சுக்குருவோம். இப்போ நான் எந்த மரத்துக்கு அடியில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். மகிழம்பூ மரம்ங்க. இது ஏதேன் கார்டன் ஒரு சேனல் பார்த்துக்கோங்க. அவங்க வந்து ஹேர் ஆயில் வந்து தயார் பண்ணுறாங்க. அவங்க செம்மையாக சூப்பராக ரெடி பண்ணுறாங்கங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மரம் தான் பார்த்துக்கோங்க. இந்த மரத்தோட பூவும் அதில் ஒரு வந்து பங்கு நல்லாயிருக்கும். அதாவது அதோட ஸ்மெல் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நல்லா பூத்துருக்கும். நல்லா பூத்துருக்கையில் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மெல் இருக்கும். உங்களுக்கு நான் காட்டுறேன். தெரியுதா? இது பார்த்தீங்கன்னா காஞ்சிருக்குது. பூ வந்து காஞ்சு போயிருக்குது. உங்களுக்கு மரத்தில் வந்து நல்லா இப்போ ஒரு போன வீக்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு பூவு. நல்லா வாசமே அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும் மைண்டுக்குங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வந்து விநாயகருக்கு வந்து பூ பறிச்சாச்சு. நம்ம விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு உங்களை அங்கே போய் விநாயகரோட உங்களையும் சேர்ந்து பார்ப்போம்.
நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா அடைச்சிட்டு சரி கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு பார்த்தா அடுத்தடுத்து ஆள் வந்துட்டாங்க. ஸோ நம்ம கோயிலுக்கு வந்து என்ன எடுத்து வச்சுருக்கோம்னா வெத்தலை பாக்குங்க. வெத்தலை பாக்கு. அங்கே வந்து நம்ம கோயில் பேர் வந்து பார்த்திங்கன்னா புவனேஸ்வரி அம்மன் கோவில். அவங்களுக்கு வந்து அம்மாவுக்கு வந்து ஈவினிங் வந்து சாரி இப்போ அபிஷேகம் பண்ணுவாங்க, உச்சிக்கால பூஜை. அவங்களுக்கு வந்து பால் எடுத்திருக்கோம். ஸோ நம்ம விநாயகருக்கு வந்து பிரசாதத்துக்கு வந்து என்ன சும்மா வைக்கக்கூடாது இல்லையா? வீட்டிலனாலும் சரி கோயில்னாலும் சரி ஏதாச்சும் ஒரு நைவேத்தியம் வைக்கணும். நம்ம வந்து இப்போ எடுத்து வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா கொய்யாப்பழம். ஸோ அப்பனுக்கு வந்து விநாயகர் அப்பனுக்கு வந்து கொய்யாப்பழம்னா ரொம்பவே இஷ்டம். அதனால் அவங்களுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காட்டிட்டேன் ஏற்கனவே. இந்த கூடை தான் ஆக்சுவலாக இந்த கூடையில் தான் நான் எடுத்துகிட்டு போக போகிறேன் நான். சரி, நான் உங்களுக்கு கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அவங்கள வந்து விளக்கு போடையில் வந்து உங்களை நான் பார்க்குறேன். இப்போ நம்ம பார்த்து கடையை அடைச்சிட்டு நம்ம போவோம். நமக்கு ஒரு இதில் ரிலாக்ஸ் கிடைக்கிதுன்னா நம்ம வந்து 10 நிமிஷம் வந்து நம்ம கோவிலுக்கு செலவு பண்ணுறதுல வந்து தப்பே இல்லைங்க. சரிங்களா? இப்போ கடையை அடைச்சிட்டு நம்ம போயிடுவோம். ஸோ பாதிக்கிட்ட தான் அடைச்சி வச்சுருக்கேன். ஆமாம், ஏன்னா அப்புறம் திறக்கிறதுக்கு கஷ்டம், அதனால தான். சரி, நம்ம பாய் கோயிலுக்கு போயிட்டு உங்களை பார்க்குறேன். கோயிலுக்கு போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த செவ்வரளி பூ மரம் இருந்துச்சு. ஆ சரிங்கம்மா, கேட்டேன், கேட்கவுமே பறிச்சு கொண்டுட்டாங்க. ஆமாம், உங்ககிட்ட தான் வாங்குவோன்னு நினச்சேன், அப்புறம் தான் விற்கிறது இல்லைன்றவும் தான் விட்டுட்டேன். சரிங்கம்மா, பாருங்கள், நல்லபடியாக வாங்கிக்கிறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக. அந்த அம்மா ஏற்கனவே பூக்காரவங்க தான், அவங்க முன்னாடி விற்றுக்கிட்டு இருந்தாங்களாம். சரி, அவங்ககிட்ட கேட்கவுமே இதை பறிச்சுக்கோமா அப்படின்ட்டாங்க. சரி, அம்மனுக்கு நம்ம பறிச்சுக்குவோம். நம்ம வீட்லேயும் வராகி இருக்கு இல்லையா கடையில், அவங்களுக்கும் வச்சுக்கலாம். எங்கே பாட்டி?
அந்த அங்கிட்டு அந்த அந்த போல நிற்குவாரு.
இந்த வரேன் பாட்டி.
வளர்த்து கொடுங்க. அந்த கொப்புல இருக்குல்லம்மா,
அம்மா என்ன பாட்டி பறிக்கவே முடியலை. பார்த்தீங்களாங்க? அதான் அந்த காலத்து மனுஷங்களே மனுஷங்க தாங்க. கிராமப்புறத்துலலாம் வந்து இதெல்லாம் வந்து கணக்கு பண்ண மாட்டாங்க. பறிச்சுக்கிறீங்களாம்மா, பறிச்சுக்கோங்க. எவ்வளோ பெரிய நல்ல மனசு இல்லை உங்களுக்குலாம். ம்.
அதுக்கு மேல இருக்க ஒரு கொப்பு.
ஆ சரிங்க. ஆ அந்த மேலே இருக்குது, பறிச்சுக்கிறேன் ஆச்சி.
ஆ, வளர்த்துக்கோப்ப வளர்த்துக்கோ.
போதும் ஆச்சி. நீங்களும் சாமிக்கு வைப்பீங்கல்ல?
இங்க கலக்கி ஊற்றி
ஆ எல்லாத்தையும் நான் பறிச்சிட்டேன்னா அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எனக்கு போதும் பாட்டி.
வீட்டுக்கு சாமிக்கு போடு.
இப்போ நம்ம வந்து கோவிலுக்கு வந்தாச்சு. ஆனால் கோவில் வந்து என்னன்னு தெரில, பூட்டி வச்சுருக்குறாங்க. எப்பயும் பூட்ட மாட்டாங்க. மத்தியானம் 12 மணிக்கிட்ட தான் பூட்டுவாங்க. ஆனால் பூட்டிட்டாங்க. ஆனால் விநாயகர் பார்த்திங்கன்னா நம்ம விநாயகர் வெளியில் தாங்க இருக்கார். விநாயகர் அப்பன் சரிங்களா? சரி வாங்க, நம்ம வந்து விநாயகருக்கு வந்து அழகாக பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு வச்சுருக்கிற கொண்டாந்துருக்க பிரசாதத்தெல்லாம் படைச்சிருவோம். படைச்சிட்டு உங்கள்கிட்ட பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து விநாயகருக்கு வந்து அழகாக வந்து பூஜை பண்ணியாச்சு. காட்டுறேன் நான். கீழே உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு விநாயகருக்கு வந்து கொய்யாப்பழம் வச்சுட்டு அபிஷேகம் பால் ஊற்றிட்டு அவருக்கு வெத்தலை பாக்கு வச்சு செவ்வரளி பூ மாலை சூடிட்டேன். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நாகர் சிலை இருக்கிறாங்க. ஸோ அங்கிட்டையும் நாகராஜா இணைஞ்சது இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் செவ்வரளி பூ வச்சுட்டு அழகாக நம்ம தீபம் ஏற்றிருக்கேன் பாருங்கள். தேங்காய் எண்ணெய் தீபம் வெள்ளருக்கு திரியில் ஏற்றிருக்கேங்க. சூப்பராக இருந்துச்சு. சாமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சுற்று சுற்றிட்டு அழகாக 3 தோப்பு கரணம் போட்டு நம்ம நெத்திலையும் கொட்டிக்கிட்டு அழகாக நம்ம பூஜை பண்ணி முடிச்சாச்சுங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு போய்க்கிறலாம். என்ன கொஞ்சம் எனக்கு ஒரு மனசு கஷ்டமாக இருந்தது பார்த்தீங்கன்னா, கதவு அங்கே பூட்டி இருக்குது. சரி ஓகே, பூட்டி இருக்கிற கோவிலில் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அம்மா வந்து தூங்குற நேரம் அந்த நேரம் அம்மன், இதுதான் புவனேஸ்வரி அம்மன், எங்கள் கோயில், சாரி எங்கள் கோயில்ன்றேன், எங்கள் ஊர் கோவில் பார்த்துக்கோங்க. முடிஞ்சால் சாயங்காலம் நம்ம வருவோம், இல்லாட்டினா அடுத்து எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ உங்களுக்கு இந்த கோயிலோட நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்பிக்கலாங்க. இங்கே பார்த்தீங்களா, அப்படியே துளசி செடி பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு பக்கத்தில் அங்கே இருக்குது பார்த்தீங்களா கோயில், அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா துளசி செடி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கங்க. இது வந்து ஒருத்தவங்க சௌராஷ்டிராக்காரவங்க வீடு, வீட்டுக்கு முன்னாடி ரொம்ப அழகாக இருக்குல்ல. பார்த்து பார்த்து வளர்க்குறவங்களுக்கு வந்து செடி வந்து வரலை அப்படின்வாங்க. ஆனால் தானாக வர்றது அவ்வளோ அழகாக வந்துக்கிட்டு இருக்குதுங்க. நம்ம இப்போது கடைக்கு வந்தாச்சு. கடையை திறந்துருவோம். ஒத்த கையால் திறக்கிறோம். இதுதாங்க நம்ம கடையிலேருந்து வீட்டுக்கு வர்றதுக்கு பேக் டோரு. அம்மா கடையிலேருந்து வெளியில் வர்றதுக்கு பேக் டோரு. வெங்காயம் வச்சுருந்தேன், தண்ணியில் ஊற வச்சு கால் தடுக்கி எப்படி கீழே தட்டி விட்டாங்கன்னு பாருங்கள். அழகாக நம்ம ஏற்றி வச்ச விளக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. சரி ஓகேங்க, இப்போ கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் உங்கள்கிட்ட நான் பேசுகிறேங்க. இப்படிதாங்க நமக்கு பிடிச்சதை வந்து வீட்டுக்குள்ளே உட்காந்துக்குருவோம்.
எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கட்டும், எவ்வளோ என்ன வேணாலும் நடக்கட்டும், ஆனால் நம்ம வந்து சாமி கும்பிட்றத மட்டும் விட்டுறக்கூடாதுங்க. அதாவது எனக்கு இந்த விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா, எனக்கு சாமி கும்பிட்றதுல தான் எனக்கு வந்து ரிலாக்ஸ் கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து செய்ய தவறாதீங்க. சிலருக்கு வந்து பாட்டு கேட்குறது ரொம்ப பிடிக்கும், சிலருக்கு வந்து ஸ்லோகம் சொல்கிறது ரொம்ப பிடிக்கும், சிலருக்கு வந்து கதை புக் படிக்கிறது இன்ட்ரெஸ்ட் இருக்கும். உங்களுக்கான நேரத்தை நீங்கள் ஒதுக்குங்கங்க, சரிங்களா? 10 நிமிஷம் தனிமையில் இருங்க. உங்களுக்கு மைண்ட் டிப்ரெஷனில் இருக்கையில் ஃபுல் கிளியர் ஆகும். ஓகேங்க. சீக்கிரம் வந்து நம்மளோட சேனலில் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நான் காலையில் 4 மணி 4:30க்கெலாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு, அதாவது மொதல் நாள் நைட்டே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சிடணும். வீடு வாசல்லாம் தொடச்சி, அதாவது 6 மணிக்கு முன்னாடியே வீடு வாசல்லாம் தொடச்சி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா மறுநாள் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம வந்து தலையை லேசாக தட்டிட்டு சேலையை கட்டிட்டு, சேலை தாங்க கட்டணும். சில பேர் வந்து நைட்டியில் பண்ணுறாங்க. தயவுசெய்து சொல்கிறேங்க, நைட்டியில் பண்ணாதீங்க. நீங்கள் சேலை கட்டி நீங்கள் வந்து அந்த விளக்கு ஏற்றி பாருங்கள், கண்டிப்பாக அந்த பிரம்ம முகூர்த்த பூஜையோட பலன் வந்து ரெட்டிப்பாக கிடைக்குங்க. உண்மையவே சொல்லணும்னா நான் 2 நாள் தான் பூஜை ஏற்றுனேன். ஆனால் என் வீட்டில் உள்ள எப்படி சொல்கிறது, சில விஷயங்களை வந்து எனக்கு புரிய வச்சுச்சு. உங்கள்கிட்ட வந்து இப்போ தான் நான் வந்து பேச ஆரம்பிச்சிருக்கேன். சில விஷயங்கள் வந்து சொல்ல முடியும், சில விஷயங்கள் வந்து சொல்ல முடியாது. புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். சில விஷயங்கள் அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, கலங்கின தண்ணி வந்து எப்படி கலங்கின குட்டையில் கல்லடிப்பட்டு கலங்கின குட்டையில் அது வந்து தெளிவான நீராக இருக்கும் பாருங்கள். தெளிவாக இருந்தால் மட்டும்தான் அதில் வந்து உள்ள என்ன இருக்குன்னு தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு என் மனசு வந்து கலங்கல் தண்ணி குளத்தில் இருக்க தண்ணி மாதிரிங்க கலங்கி கிடந்துச்சு. ஆனால் எனக்கு வந்து ஒரு விஷயம் எங்கள் வீட்டில் ஒன்று நடந்துச்சு, அது என்னை எல்லாமே எனக்கு கிளியர்டாக ஆக்கிருச்சுங்க. சரிங்களா? அதனால் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து கண்டிப்பாக பண்ணுங்க. இந்த இருடி தங்கம் வர்றேன், கடைக்கு வந்திருக்காங்க. குட்டி பையன் அத்தா அத்தான்னு கூப்பிட்டுட்ருக்கேன், அந்த போகணும். எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை, ஆனால் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, நான் எங்கள் வீட்டில் என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு. சரிங்களா? இன்னும் சாப்பிடலை, இனிமேல் தான் சாப்பிடணும். சாப்பாடு தான் வச்சேன். காலையில் மாமாவுக்கு பார்த்தீங்கன்னா தயிர் ஊற்றி கட்டி வச்சாச்சு. ஊறுகாய் வச்சு மாமா சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. மத்தியானத்துக்கு வந்து வெங்காயம் வந்து ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் ஈஸியாக உரிக்க முடியும். கோழிக்கால் வெங்காயம். மத்தியானத்துக்கு வந்து மீன் நேற்றே வாங்கி வச்சு ஃப்ரீசருக்குள்ளே வச்சு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுட்டேன். சரி, ஏன்னா சாமி கும்பிட்டுட்டு தான் அதை செய்ய முடியும். நம்ம அதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சே செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு மனசுக்கு ஒப்பாது. ஸோ இன்றைக்கியோட பிளாக் வந்து முடிஞ்சிருச்சுங்க. நம்ம கொஞ்சம் கதைப்போமா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து எனக்கும் வந்து குட்டி குட்டி ஐடியாஸ் கொடுங்க. ஏன்னா நாங்கள்லாம் புது யூடியூபர்ஸ் பார்த்துக்கோங்க. நல்லா இதை பார்க்குற வந்து யூடியூபர்ஸ் வந்து எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கள், சரிங்களா? நான் என்ன மிஸ்டேக் பண்ணுறேன், அதாவது நான் ஸ்பீச் பண்ணுறப்ப வந்து தெளிவாக பேசுகிறேன்னா, அக்கா இந்த இடத்துல நிப்பாட்டுங்க, இந்த இடத்துல பேசுங்க. எனக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா சேனல் வந்து கட் பண்ணி போட தெரியலை. அதாவது வந்து எடிட்டிங் வந்து எனக்கு இன்னும் தெரியலை. கைன் மாஸ்டர் ஓப்பனில் தான் வச்சுருக்கேன், ஆனால் இன்னும் தெரியலை. ஓகே, அதை வந்து நான் கற்றுக்கிட்டு நான் வந்து தெளிவான ஒரு விளாக் வந்து அடுத்தடுத்து நான் போட ஆரம்பிக்கிறேன். ஓகே சொந்தங்களே, பாய்.